Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது விஷால் நடிப்பில் வெளியாகும் ரத்னம் மூவி. இந்த படத்தை ஹரி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஷால், பிரியா பவானி சங்கர், சமுத்திரக்கனி, யோகி பாபு, கௌதம் வாசுதேவ் மேனன், முரளி சர்மா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு தேவி ஸ்ரீ பிரசாத் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் 26ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து ஒரு நொடி மூவி. இந்த படத்தை மணிவர்மன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தமன்குமார், MS Bhaskar, Vela Ramamurthy, பழகருப்பையா, ஸ்ரீரஞ்சனி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சஞ்சய் மாணிக்கம் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் ஏப்ரல் 26ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து சுந்தர் சி இயக்கத்தில் வெளியாக இருந்த அரண்மனை 4 மூவி சில காரணத்தினால இந்த வாரம் ரிலீஸ் ஆகல. இந்த படத்தை சுந்தர் சி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சுந்தர் சி, தமன்னா, ராசி கண்ணா, யோகி பாபு, விடிவி கணேஷ், கோவை சரளா, டெல்லி கணேஷ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகிறதா படக்குழு அபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ஒரு சில காரணத்தினால இந்த படம் இந்த வாரம் ரிலீஸ் ஆகல. இந்த படம் மே 3ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுதா படக்குழு அபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. நாம பார்த்த அந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.